ஒரு பொண்ணு காலையில ஏழு மணி மட்டும் தூங்கிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணோட மாமியார் வந்து எழுப்பிட்டு இருக்காங்க. அப்ப இந்த பொண்ணு சரி அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்கிறா. அப்ப அவங்களும் காஃபி குடுக்குற கப்ப முன்னாடி நீட்டுறாங்க. அதை பார்த்து இந்த பொண்ணுமே மாமியார் வந்து நமக்காக காஃபி போட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கப்பை எடுத்து பாக்குறா. பார்த்தா உள்ள நிறைய மாவா இருக்கு. என்ன அத்தா மாவா இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, ஓ உனக்கு காஃபி கொடுப்பேன் அப்படின்னு நினைச்சியா, ஒழுங்கு மரியாதையா அந்த மாவெல்லாம் கொண்டு போய் கோலமா போட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. அப்ப இவ்வளவு அந்த கப்பை வாங்கிட்டு இதுக்கு முன்னாடி நம்ம அம்மா வீட்டுல எப்படி இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. காலையில ஒரு பத்து மணிக்கு அந்த பொண்ணோட அம்மா வந்து எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. அப்ப இந்த பொண்ணா பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டே இருக்கா. கரெக்டா சாயந்தரம் ஆனதும் அப்படியே எந்திரிச்சு நேரா கிச்சனுக்கு வர்றா. அங்க வந்துட்டு அவங்க அம்மாவும் வந்து இந்த பொண்ணுக்காக பிரியாணி பண்ணி அவிச்ச முட்டையை வைக்கிறாங்க. அவிச்ச முட்டைலாம் வேணாம், எனக்கு வந்து ஆம்லெட் போட்டு தான் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட கொடுத்துடுறா. இப்படியே ரொம்ப ஜாலியா அவங்க அம்மா கிட்ட பிடிச்சதை சாப்பிட்டுட்டு நேரா அவங்க அம்மா வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது இந்த பொண்ணு பாத்தீங்க அப்படின்னா ஸ்பீக்கர்ல பாட்டை போட்டு ரொம்ப ஜாலியா வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கா. அப்ப அவங்களுமே வந்து எதுவுமே சொல்லாம பொண்ணு டான்ஸ் ஆடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட சந்தோஷத்துக்காக அந்த பொண்ணை விட்டுறாங்க. பார்த்தா அப்படியே கட் பண்ணி இந்த பொண்ணு சாமி ரூம்ல இருந்துகிட்டு அவங்க மாமியாருக்காக பெல் அடிச்சிட்டு இருக்கா. அப்ப அதை பார்த்த மாமியாருமே ஒழுங்கா பெல் அடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை பெல் அடிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த பொண்ணையும் அங்க இருக்க ஒவ்வொரு வேலைகளை செய்ய விட்டுட்டே இருக்காங்க. அப்ப இந்த பொண்ணு ஒண்ணு விடாம எல்லா வேலைகளையும் வந்து செஞ்சுட்டே இருக்கா. அப்படியே எல்லா வேலையும் செஞ்சுட்டு இந்த பொண்ணு உட்கார்ந்துட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் வர டைம் வந்துருச்சு. உடனே இந்த மாமியார் என்ன பண்றாங்க அப்படின்னா பக்கெட்ல தண்ணி எடுத்துட்டு அந்த ஹாலைய வந்து மாப் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இந்த பொண்ணோட காலை தூக்க சொல்லிட்டு காலை கீழ இருக்க டஸ்ட் எல்லாம் வந்து கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு அதை பார்த்துட்டு பரவாயில்லையே நம்ம மாமியார் கொஞ்சமாச்சும் திருந்தி இருக்காங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கா. அதுக்கப்புறமா நான் வேணா மாப் பண்ணவான்னு கேக்குறா. இல்ல வேணாமா நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே எல்லாத்தையும் மாப் பண்ணிட்டு கரெக்டா அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் வந்ததுமே என்னப்பா சாப்பிட்டியா அப்படின்னு கேக்குறாங்க. அதை பார்த்து அவருமே நீங்க ஏமா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாரு. காலையில இருந்து நான் தான் இருக்க வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், கடைசியா இந்த மாப் பண்ற வேலை மட்டும் தான் பேலன்ஸ் இருந்தது, அதனாலதான் பண்ணிட்டு இருக்கேன். நீ எதுக்கு அவகிட்ட எதுக்கு கேட்காதப்பா, அவ காலையில இருந்து ரொம்ப டயர்டா வந்து டிவி பார்த்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட அவருமே அவரோட மனைவி கிட்ட போய் ரொம்ப சண்டை போட்டுட்டு இருக்காரு. இதை பார்த்து இந்த பொண்ணுமே ரொம்ப கோபம் அடையறா. கரெக்டா சாப்பிடுற டைமும் வந்துடுது. அப்ப மாமியாரும் மாமனாரும் உட்கார்ந்துகிட்டு இந்த பொண்ணையும் சாப்பிட கூப்பிடுறாங்க. இவளும் ரொம்ப வேக வேகமா வந்து உட்கார்ந்துடுறா. அப்ப அவங்களும் உடனே திட்டிட்டு ஒழுங்கு மரியாதை எங்களுக்கு எல்லாருக்கும் பரிமாறிட்டு அதுக்கப்புறமா உட்கார்ந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப இந்த பொண்ணு அவ வீட்டுல எப்படி சாப்பிட்டா அப்படின்னு நினைச்சு பார்த்துட்டு சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கறது எல்லாத்தையுமே கிச்சனுக்கு ஓடி ஓடி போய் அவங்க கேட்கறது எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துட்டு அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து பரிமாறிக்கிட்டு இருக்கா. கரெக்டா ரெண்டு பேருமே சாப்பிட்டுட்டு எந்திரிச்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த பொண்ணு சாப்பிட உட்காந்தா அவளுக்கு சாப்பாடே கம்மியா இருக்கு. அப்போ இதை பார்த்துட்டு ரொம்ப சோகமா அப்படியே கேமரா பாக்குறா. ஒரு மாதிரி எமோஷனலாவும் பொண்ணுங்க படுற கஷ்டத்தோட இந்த ஷார்ட் பிலிமையும் முடிக்கிறாங்க.